எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே போக போறோம்னா, Theni மாவட்டத்தில் இருக்க வீரபாண்டி அம்மன் கோவிலுக்கு காப்பு கட்டிட்டு நேர்த்திக்கடன் செலுத்த போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரங்கண் பானைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வாழை இலை, பானை, பூவு, தேங்காய், பழம், பத்தி எல்லாம் அத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னை போய் குளிச்சுட்டு வான்னு நான் கேட்டேன், குளிச்சுட்டு வர சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே அவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவாங்கல்ல. அதான் இந்த வட்டம் பார்த்தா ரொம்ப கூட்டமாக தான் இருக்குது. எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். இந்த வருஷம் இருந்தாலும் ரொம்ப கூட்டமாக தான் இருக்கா. சரி, பகலில் ரொம்ப கூட்டமாக இருக்கும்ல, அதான் நைட்லேயே பண்ணலாம்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தண்ணி சில்லுன்னு இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் சில்லுன்னுலாம் இல்லை. உள்ளே இறங்கணுன்னு வெது வெதுன்னு அப்படி சுட சுட வர மாதிரி தான் இருக்குது. சில்லுன்னுலாம் இல்லை. மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும், இருந்தாலும் சில்லுன்னுலாம் இல்லை. குளிச்சுட்டு வந்துட்டேன். அத்தை எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. மாலை போட்டு எனக்கு மாலை போட்டு விட்டாங்க. ஆயிரம் ஆயிரம் மணிக்கெல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. உள்ள விளக்கு வச்சுட்டாங்க, பொருத்திட்டாங்க. இந்த பத்தியெல்லாம் காட்டிட்டு அப்படியே கொண்டு போகிறது தான், போய் கொ கொண்டு போகிறது தான். உள்ளே அந்த முத்து ஆமணக்கு முத்துன்னு நினைக்கிறேன், சரியாக பேர் தெரியல. அது போட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இங்கேருந்து கொண்டு போகிறது தான். பார்ப்போம். பத்தி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அத்தைக்கு அருள் வந்துருச்சு. ஆயிரம் நம்ம எடுக்கும் போது அருள் வரணும், அருள் தட்டி தூக்கி கொடுப்பாங்க. அது மாதிரி அவங்க அருள் வந்துருச்சு. ஆடிக்கிட்டு இருக்காங்க. சாமி வந்து பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு கொட்டுக்காரங்க கூப்பிடணும். அதான் பெண் நின்று கொட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அடிக்கடிக்கு அவங்களுக்கு அருள் வந்துட்டுருக்கு. இப்போ எங்கள் அக்காவை பிடிக்க சொன்னால் நீ இப்படி நீ இப்படி சொல்லி இன்னும் பெண்ணு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா மாமாவும் நீ இப்படி நீ நீ இப்படி. அத்தைக்கு அருள் இறங்கிருச்சு. இறங்குனோடனே திருநீறு எடுத்து பூசி விட்டாங்க. அடுத்து வந்து ஆயிரங்கண் பானையை தூக்கி தலையில் வச்சாங்கன்னா நம்ம கொண்டு போய் கோயிலில் செலுத்திடலாம் நல்லபடியாக. நாங்கள் வருஷம் வருஷம் வந்து இந்த தண்ணி கலையம் வாங்கி தண்ணி எடுத்து அந்த வெளியே கம்பம் இருக்கும், அது ஊற்றிட்டு இருந்தோம். இந்த ஒரு ரெண்டு வருஷமாக தான் இப்போ ஆயிரங்கண் பானை எடுத்துகிட்டு இருக்கேன். இது மூணாவது வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நேரத்துக்கு எடுத்து பார்ப்போம். வருஷம் வருஷம் செய்யணும்ல, அதனால் செய்யணும். இந்த ஆயிரங்கண் பானை எடுத்துட்டாங்க. நீ எடுத்து தலையில் வச்சாங்கன்னா கொண்டு போய் கோயிலில் போய் செலுத்தணும். அக்காவங்களாம் கூட வரமாட்டாங்க, இங்கே பை இதெல்லாம் இருக்குல்ல, அதனால் அவங்க பார்த்துட்டு இங்கே இருப்பாங்க. நான் அத்தை எங்கள் வீட்டுக்காரவங்க மட்டும்தான் போவாங்க. கொண்டுட்டு நடந்து போயிட்டுருக்கோம். நல்லா கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன, அக்கனி சட்டி தான் அதிகமாக இருக்குது. அது எப்பயும் இருக்கிறதா இந்த வருஷமும் அதே போல் தான் இருக்குது. ஓரமாக பார்த்து பார்த்து போகணும், இல்லைன்னா மேலே வந்து இடிச்சிருவாங்க. பத்திரமா கொண்டு போய் செலுத்தணும்ல நேர்த்திக்கடனை. பரவாயில்ல, அந்த கொட்டுக்காரனே பார்த்து பார்த்து கூட்டு தான் போகிறாங்க. ஆளுங்களை வழியை விட்டுட்டு ஒதுங்கி தான் கூட்டு தான் போகிறாங்க. சரியான கூட்டமாக இருக்குது. பரவாயில்ல, அத்தை நல்லா உதவி பண்ணுறாங்க, கூடயே வராங்க, நல்லா பிடிச்சிக்கிறாங்க.
அம்மா மட்டும் நேர்த்திக்கடன் செய்ய போகிறது இல்லை, நிறைய பேர் செய்வாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து கூட செய்வாங்க. நாங்களும் சின்ன பிள்ளைலேருந்து செய்வோம். ஆனால் ஆயிரங்கண் பானை எடுக்க மாட்டோம். இப்போ தான் எடுக்கிறோம் ஆயிரங்கண் பானை. சாமி நல்லா துடியான சாமி, நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் நடக்கும். எனக்கு அம்மா போட்டிருந்தப்ப ஏமா இறங்கிட்டோன்னா ஆயிரங்கண் பானை எடுக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். உடனே இறங்கிருச்சு. அதுக்காக தான் இப்போ ஆயிரங்கண் பானை எடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணும் நடந்துச்சுல்ல, அதனால நல்லா கூட்டமாக தான் இருக்குது. ஓரமாக ஒதுங்கி ஒதுங்கி போகணும். நம்ம தான் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போகணும். வர்றவங்க வந்து என்ன வரமாட்டாங்க, எதிர்ச்சியாக வருவாங்க. வர்றவங்க நம்மளை இடிச்சிட்டாங்கன்னா அது நமக்கும் தானே பிரச்சனை. அதனால தான் நம்ம தான் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போகணும். கூட்டம் வேற வர வர நெருங்கி வர வர ரொம்ப வந்துட்டுருக்கு. நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். அக்னி சட்டி தான் நிறையா போயிட்டுருக்கு. வேகமாக வேறு வராங்களா, அவங்க நம்மளை இடித்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை, நம்ம அவங்க இடிச்சாலும் அவங்களுக்கு பிரச்சனை. அதனால் பார்த்து நம்ம தான் பத்திரமா கவனமாக போகணும். எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ கூட்டத்தில் கொண்டு போய் தான் நேர்த்திக்கடன் நல்லபடியாக செலுத்தணும். இப்போ வந்து கோயிலுக்கிட்ட போயாச்சு. அங்கே கொண்டு போயிட்ட பின்னாடி ஆயங்கன் பானை செலுத்த போகிறோம். எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். இவ்வளோ கூட்டத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம் நாங்களும். நைட்டே இவ்வளோ கூட்டம்னா பகல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எட்டு நாளைக்கு இதே மாதிரி தான் கூட்டமாக இருக்கும். கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். இனி அந்த ஆயங்கன் பானை செலுத்தலான்னு இருக்கோம். பக்கத்தில் வந்தாச்சு. நேர்த்திக்கடனை செலுத்த போகிறோம். நல்லபடியாக செலுத்திடலாம் வாங்க. நேர்த்திக்கடன் இப்போ செலுத்தியாச்சு. அங்கேயே இந்த மாலை காப்பு கட்டிருந்தோம்ல விரதத்துக்கு, காப்பெல்லாம் அங்கேயே கழட்டிடுவாங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.